எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல palpayasam தான் செய்ய போகிறோம். அதுவும் ஈஸியான மெத்தடில் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். இதே நெய்யில் தான் நம்ம எல்லா பொருட்களையுமே வறுத்தெடுக்க போகிறோம். இப்போ இந்த நெய்யில் ஒரு பத்து பன்னிரெண்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துட்டு அது கூடயே ஒரு பதினஞ்சு இருபது போல் காஞ்ச திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிடலாம். இந்த காஞ்ச திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரவும் இந்த முந்திரி பருப்பையும் இந்த காஞ்ச திராட்சையும் வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிற அதே நெய்யிலே ஒரு கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசியை வறுத்து எடுத்துக்கிடலாம். ஜவ்வரிசி நம்ம ஊற வச்சு செய்யலாம். ஆனால் உடனடியாக திடீர்னு பாயாசம் சாப்பிட ஆசை வந்துட்டுனா இதை மாதிரி வறுத்துட்டு செய்யுங்க. நல்லா பொரி அரிசி பொரிஞ்சது மாதிரி இதை மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம சேமியா சேர்த்துக்கிடலாம். வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா, நீளமான சேமியா எதுனாலும் சேர்த்துக்கலாம். அதுவும் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசியும் சேமியாவும் சம அளவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நைட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கிடுவோம். தீ வந்து கொஞ்சம் குறைவாகவே வச்சுக்கோங்க. நல்லா அப்படியே லைட் ப்ரௌன் கலரில் ஆகிறதண்டிக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ரெண்டுமே ஓரளவுக்கு வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் இரநூற்றி ஐம்பது எம்எல் கப்புக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்க அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். ஏற்கனவே நம்ம நல்லா வறுத்துருக்கோம் இல்லையா, அதனால சீக்கிரமாகவே குக்காய் வந்துடும். இன்னும் பால் ஊற்றி வேக வைக்க போகிறோம். அதனால தான் நீங்கள் மூடி போட வேண்டாம். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ இந்த ஜவ்வரிசியும் சேமியாவும் நம்மளுக்கு நல்லா குக்காய் வரும். கொஞ்சம் அடி பிடிச்சிடக்கூடாது, அதை பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குக் பண்ணிடுங்க. இது குக் பண்ணுறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நிமிஷம் தான் ஆகும், ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா குக்காய் வந்த பிறகு நீங்கள் இது கூட பால் சேர்த்துடலாம். பாலுடைய அளவு பார்த்தீங்கன்னா நான் சொன்னபடி இரநூற்றி ஐம்பது எம்எல் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இது ரொம்ப தண்ணியான பாலையும் நீங்கள் சேர்த்துறாதீங்க. அதே சமயத்தில் தண்ணி கலக்காத ரொம்ப கெட்டியான பால்லையும் நீங்கள் இந்த பாயாசம் செய்ய வேண்டாம். இப்போ பாலை சேர்த்துட்டு அது கூட ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து ஏலக்காய் பொடியை சேர்ப்பாங்க, அதனுடைய மனம் வந்து அந்த பாயாசம் ஃபுல்லாகவே வந்துடும். அந்த அளவுக்கு மணமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்க்கும் போச்சுல அந்த பாயாசம் வந்து கொஞ்சம் வேறு லெவலில் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஏலக்காவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அந்த பாலில் நல்லா கொதிக்க வச்சு அப்படியே வேக வைக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நட்ஸ் பவுடர் சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், ஆனால் ஒரு ஹெல்த்தியான ஃபீல் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சாப்பிடும் போச்சுலேயும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பால் சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணணுங்கிறது கிடையாது. நான் ஏற்கனவே காய்ச்சி வச்சுற பால் தான், அதை வெது வெதுப்பாக இருக்கிற பால் தான் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த சமயத்தில் மில்க் மேட் சேர்க்க போகிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான். மில்க் மேட் வந்து பாயாசத்துக்கு சேர்த்தோம் அப்படின்னா ஒரு ரிச்சான டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை உங்களை சேர்க்க முடியாத பட்சத்தில் நீங்கள் சர்க்கரையே சேர்த்துக்கலாம். இப்போ மில்க் மேட் சேர்த்துட்டு நல்லா அதை கரையிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இதை கலக்கி விட்டுக்கிடுவோம். நீங்கள் சர்க்கரை சேர்க்குறதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாயாசம் அப்படின்னாலே இனிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு குறைவாக சேர்க்கணும்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மில்க் மேட் சேர்த்துருக்கிறதுனால ஒரு கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். மில்க் மேட் சேர்த்தாலும் கண்டிப்பாக நம்ம சர்க்கரை சேர்க்க வேண்டியது இருக்கும். சர்க்கரை சேர்த்தா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்து ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ணணுங்கிறது கிடையாது. அந்த சர்க்கரை எல்லாம் நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு பதத்தில் வந்தாலே போதும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு கடுகு அளவுக்கு நான் பச்சை கற்பூரம் சேர்க்கிறேன். இது கல்யாண வீடுகள்லாம் பாயாசம் சேமிச்சில் கண்டிப்பாக சேர்ப்பாங்க. ஆனால் நீங்கள் அளவுக்கு அதிகமாக போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பாயாசத்தை நம்ம குடிக்க முடியாது, டேஸ்ட் அப்படியே மாற்றி விட்டுரும். ஒரு கடுகு அளவுக்கு நான் போட்டிருக்கதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அளவுக்கு நசுக்கிட்ட சேர்த்துக்கோங்க. அந்த பாயாசத்தினுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு பாயாசம் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பதத்தில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம நெய்யில் வறுத்துருக்கிற அந்த முந்திரி பருப்பையும் காஞ்ச திராட்சையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் குடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இதை குடிக்கிறீங்க, கொஞ்சம் கெட்டி ஆயிட்டு அப்படின்னா நீ கொஞ்சம் பாலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு திரும்பவும் இதே மாதிரி பதத்தில் நம்மளுக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறதா இருந்தால் கூட குடிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பால் பாயாசம் பால் பாயாசம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.